உன் வாயில என்ன நல்லா வருதுடா இது. கொக்காலா ஓழிங்களா. அவன் கருவுல தியாகிடா. கருவாக இருந்த போதே தந்தையை ஜெயிலுக்கு அனுப்பியவன். உங்க வீட்டில் அப்படி நடந்தால் அந்த கருவை கலைச்சிருன்னு சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா?
இவன்லாம் ஒரு ஆளா? இவனுக்கு என்ன அரசியல் தெரியுது? முதல்ல தமிழ்நாட்டை நாசப்படுத்தியவன் கருணாநிதி. இல்லை நான் அவனால் மறுக்க முடியுமா? 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு மக்கள் எழுந்து நிற்க முடியாததற்கு காரணமே கருணாநிதி தான். இல்லைன்னு மறுக்க முடியுமா? வா, என் கூட நேருக்கு நேராக நானும் நீயும் பேசலாம் வா. தைரியம் இருக்கா? வா. கருணாநிதி தான் வந்து தமிழ்நாட்டை உலகத்தின் உச்சிக்கே கொண்டு போய் சேர்த்தாருன்னு சொல்ற இல்லை நீ? வா பேசலாம். கருணாநிதி செஞ்ச அநியாயத்தை நான் பேசுறேன். கருணாநிதி செய்த நன்மைகள் என்னன்னு நீ பேசு. கருணாநிதி செய்த நன்மைகளால் மக்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறார்கள், கருணாநிதி செய்த தீமையால மக்களின் வாழ்வு எந்த அளவுக்கு அழிந்திருக்கிறது அப்படின்னு நான் பேசுறேன். வா பேசலாம், பேசலாம் வாடா. என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நான் இந்த காணொளி பதிவு மூலமாக என்னுடைய உறவுகள் அனைவருக்கும் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். நானே நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பதால், எனக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதால், என்னுடைய 2 குழந்தைகளையும் படிக்க வைக்க முடியாத ஒரு சூழலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். 12ஆம் வகுப்பு பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற என் மகனுக்கு மேற்படிப்பு படிப்பதற்காக மிகப்பெரிய சவால் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான பொருளாதார சிக்கலில் நான் சிக்கியிருக்கிறேன். அதே போன்று என்னுடைய இளைய மகன் வருகின்ற 21ஆம் தேதி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத தயாராகி கொண்டிருக்கிறான். இவர்கள் இருவருக்கும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான பொருளாதார சிக்கல் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே வேளையில் என்னுடைய இளைய மகனுக்கு 3 ஆண்டுகள் நான் தொடர்ந்து கட்டணம் கட்டவில்லை. அந்த பாக்கி இருப்பதால் அந்த பள்ளியில் என்னுடைய இளைய மகனுக்கு ஆல் டிக்கெட் கொடுக்க மறுக்கிறார்கள். இப்படி பல சிக்கல் எனக்கு தொடர்ந்து கொண்டிருப்பதால் தங்களால் முடிந்த பொருளாதார உதவி செய்யுமாறு என்னுடைய உறவுகளிடம் உரிமையோடு நான் கேட்கிறேன். ஏனென்றால் ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்து கொண்டிருக்கின்ற எனக்கு நானே நேரடியாக பாதிக்கப்பட்டதால் உங்களை தவிர்த்து எனக்கு வேறு யாரும் இல்லை கேட்பதற்கு. அந்த உரிமையில்தான் என் அன்பு உறவுகளிடம் கல்வி செல்வத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை ஒரு தகப்பனாக எனக்கு இருப்பதால் ஔவையின் சொல் எனக்கு நினைவுக்கு வந்தது.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்க நன்றே என்று. ஆனால் நான் கேட்பது பிச்சை அல்ல, என் உறவுகளிடம் உரிமையோடு கேட்கிறேன். செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்படி செய்ய வேண்டும் என்ற மனமுடையவர்கள் என்னுடைய கூகுள் பே, போன்பே நம்பருக்கு தாராளமாக நீங்கள் உங்களுடைய உதவிகளை செய்யலாம். இல்லை என்றால் என்னுடைய வங்கி கணக்குக்கும் நீங்கள் நேரடியாக அனுப்பலாம். பேடிஎம் மட்டும் செய்ய ஆகாது. போன்பே, கூகுள் பே நேரடி வங்கி கணக்குக்கு தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை என்னுடைய குழந்தையின் கல்வி செலவுக்காக தங்களிடம் முடிந்த உதவிகளை தாங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் உங்களிடம்.
அந்த அண்ணாமலைன்னு ஒரு அநாத நாய்கிறான். அவன் வந்தான்னா தொடப்ப கட்டி எடுத்து அடிங்க அடிங்க. அவன் ரொம்ப மோசமாக பேசுகிறான். மொத்தம் ஒரே ஒரு நாள் சீமான், போலீஸ் கேடி, அண்ணாமலை, இப்படி இந்த உதவாத சாமான் பாத்திரம் வேஸ்ட்டு பாத்திரம்லாம் இது பாரு, இதெல்லாம் தூக்கி உள்ளே போட்டு நசுக்கி கொட்டையை நசுக்கி சூப்பை குடிச்சிட்டு அடுத்த நாள் இவர்கிட்ட பதவியை கொடுத்துட்டு வந்துடும். பிரேமலதாவும் மகளிர் தானே. அந்த அம்மா சொல்லுது, முதலமைச்சருக்கு கை ஆடுதான். அது ஆடுதா ஆடலையான்னு பார்க்க வேண்டியது அவங்க பொண்டாட்டி தானே. இல்லைம்மா, நான் தெரியாத கேட்குறேன், நான் அசிங்கமாக பேசலை. அது ஆடினாலும் ஆடலைனாலும் அவஸ்தைப்பட போகிறது அவங்க சம்சாரம். எது ஆடுது ஆடலைன்னு பார்க்கறதுக்கு ஒரு கட்சி தலைவி தேவையா? இது ஒரு தலைவி தேவையா? முன்னெல்லாம் வேட்டி கட்டுவார், இப்போ பேண்ட்டு போட்டுக்கிறாரு. அது ஒருத்தன் பேண்ட்டு போட்டால் அவருக்கு என்னடா பேண்ட்டு போட்டால் பொருந்தது, ஏன் எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு ஒரு பேண்ட்டு போட? நாயெல்லாம் தெருத்தம் லவடி கப்பால். நாய் தெருத்துமா தெருத்தாதா? அதை விட இன்னொரு கூத்து அமித்ஷாவுக்கு போட்டு பாரு பேண்ட்டை, கற்பனை பண்ணி பாரு, உலகத்தில் சைஸே இருக்காது. நம்ம அந்த அது என்னது, அது குபேர பொம்மையா? குபேர பொம்மையை அவனை பார்த்து தான் செஞ்சுருப்பாங்க. ஒன்றுமே செய்யலை ஒன்றுமே செய்யலைன்னு சொல்கிறானே எடப்பாவி, அவன் வாயில் என்ன தத்தும்பி வைக்கிறது? இன்னைக்கு உதயநிதி எப்படி சீக்கிரம் முதலமைச்சர் ஆகிட்டார்? உன் வாயில் என்ன நல்லா வருதுடா எனக்கு கொக்கால ஓழிங்களா. அவன் கருவில் தியாகிடா. கருவாக இருந்த போதே தந்தையை ஜெயிலுக்கு அனுப்பியவன். உங்க வீட்டில் அப்படி நடந்தால் அந்த கருவை கழிச்சிருன்னு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா?
என்பது மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். திமுக காரனால அநாகரித்துக்கு பெயர் போனவன். திமுகவில் ஒரே ஒரு திறமையான நேர்மையான மேடை பேச்சாளர்களை பார்க்க முடியாது. திமுகவில் வந்துட்டு மேடை பேச்சாளர்கள் அப்படின்னு எடுத்தால் அது ஒரு மிகப்பெரிய லிஸ்ட் இருக்குது.
வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம் போன்ற இந்த ஆபாச பேச்சாளர்கள் போல இன்றைக்கு சூழ்நிலையில பல ஆபாச பேச்சாளர்கள் திமுகவில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் இன்று திமுகவினுடைய மிகப்பெரிய மேடை பீரங்கிகள். வெக்கமே கிடையாது திமுகவுக்கு. ஏன்னா அந்த திமுகவுக்கு லட்சியமோ கொள்கைகளோ கோட்பாடுகளோ எதுவும் கிடையாது. அதனால அடுத்தவர்களை இழிவுபடுத்தி பேசணும், அடுத்தவர்களை கேவலப்படுத்தி பேசணும், அடுத்த இயக்கத்தின் தலைவர்களை அநாகரிகமாக அசிங்கமாக மக்கள் முன்னாடி பேசி இவர்களுடைய இயக்கத்தை மிகப்பெரிய இயக்கமாக மக்கள் முன்னாடி காட்டிக்கணும். இவெல்லாம் ஒரு ஆளா? இவனுக்கு என்ன அரசியல் தெரியுது? முதல்ல தமிழ்நாட்டை நாசப்படுத்தியவன் கருணாநிதி. இல்லை நான் அவனால் மறுக்க முடியுமா? 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு மக்கள் எழுந்து நிற்க முடியாததற்கு காரணமே கருணாநிதி தான். இல்லைன்னு மறுக்க முடியுமா? வா என் கூட நேருக்கு நேரா நானும் நீயும் பேசலாம் வா, தைரியம் இருக்கா வா. கருணாநிதி தான் வந்து தமிழ்நாட்டை உலகத்தின் உச்சிக்கே கொண்டு போய் சேர்த்தாருன்னு சொல்ற இல்லை நீ, வா பேசலாம். கருணாநிதி செஞ்ச அநியாயத்தை நான் பேசுறேன், கருணாநிதி செய்த நன்மைகள் என்னன்னு நீ பேசு. கருணாநிதி செய்த நன்மைகளால மக்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறார்கள், கருணாநிதி செய்த தீமையால மக்களின் வாழ்வு எந்த அளவுக்கு அழிந்திருக்கிறது அப்படின்னு நான் பேசுறேன். வா பேசலாம், பேசலாம் வாடா. கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, வா பேசலாம். ஒரு மேடை என்றால் மேடைக்கென்று ஒரு நெறிமுறை இருக்கிறது, நாகரிகம் இருக்கிறது. ஏன்னா ஒரு மேடையில் ஒரு பேச்சாளர் மைக்கு முன்னாடி பேசும் பொழுது கீழே ஆயிரக்கணக்கான மக்கள் பார்ப்பார்கள். அது ஆண்கள் மட்டுமல்ல, இளம் பெண்கள், தாய்மார்கள், இளம் பெண்கள், முதியவர்கள் எல்லோருமே கேட்பாங்க. அவங்க கிட்ட நீ இப்படி தான் பேசிட்டுப்ப, ngோத்தா கொய்யால லவடக்க பாலு, இதாடா மேடை பேச்சு, இதையாடா சொல்லி கொடுத்தான் கருணாநிதி உனக்கு? இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் உதயநிதி இதையா சொல்லி கொடுத்தாங்க? இப்படிதான் மேடையில் நீ பேசணுடா சொல்லி உனக்கு நீ மேடை பேச்சாளர்னு ஒன்று அனுப்பி விட்டாங்க இவங்கெல்லாம். ஸ்டாலினும் உதயநிதியும் இப்படி பேசினாதான்டா நீ மேடை பேச்சாளன், இப்படி பேசலாம் உன்னை மேடையில் நீ பேசுறதுக்கு தகுதி இல்லாதவன், உன்னை மேடை விட்டு இறக்கிடவன்னு சொல்லி தான் அவங்க உன்னை அனுப்பிச்சாங்களா இந்த மேடைங்களுக்கு? அந்த சைதை சாதிக்கணும் ஒரு நாதாரி பயல் இருக்கிறான், அவன் இவனை விட கோவம் ஆறு. இவனுக்கு அவன் சலிச்சவன் இல்லை, அவனுக்கு இவன் சலிச்சவன் இல்லை. இவனுங்க வாயில வர்றது மொத்தமே கூவ நதி தண்ணி. வெக்கங்கட்ட பயலுங்க இவனுங்கெல்லாம் மேடையில் பேசுகிறானுங்க. இவனுங்களுக்கு கீழே வந்துட்டு ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டு உட்காந்து கேட்குறீங்களே, கேட்குற உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லை. நீங்கள்லாம் உப்பு போட்டு தானே திங்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் ரோசம் வரல. பிரேமலதா விஜயகாந்த் அவளும் பொம்பளை தானே. அவன் கேட்குறான் பாருங்க எப்படி, பிரேமலதா விஜயகாந்த் அவளும் பொம்பளை தானே. டேய் ஆடுதா ஆடலையான்னு பொண்டாட்டி தான் கவலைப்படணுமா? மேடையில் பேசுகிற பேச்சாடா இது?
இதையும் கேட்டுக்கிட்டு ஆயிரக்கணக்கான பெண்கள் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறீங்க. 1000 500 100 200 கொடுத்தா அதை வாங்கிட்டு ஒரு கோழி பிரியாணி கோட்டரை வாங்கி கொடுத்தா இவனுங்க குடிச்சிட்டு போவானுங்க. நீங்கள் 1000 500 கொடுத்தா அதை வாங்கிட்டு அவன் கொடுக்குற அந்த இலவசத்துக்கு கையேந்தி நின்றுக்கிட்டு எவ்வளவு கேவலப்படுத்தி எவ்வளவு இழிவுபடுத்தி உங்களை பேசினாலும் எல்லாத்தையும் விட்டு இப்படி அவமானப்பட்டு நிற்கிறீங்களே, எவ்வளவு கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இவ்வளோ பேரை கீழே வச்சுக்கிட்டு மேடையில் ஏறி இந்த பொறுக்கி இவ்வளவு கேவலமாக பேசுகிறான், அவ்வளவு பேர் உட்காந்து அதை பார்க்குறீங்க கேட்குறீங்க. நீங்கள்லாம் வந்துட்டு உண்மையிலேயே சூடு சொரணை தன்மானம் சுயமரியாதை எதுனா இருக்கிறவங்களா இருந்தால் உங்களால் இருக்க முடியுமா? இவ்வளவு அமைதி காக்க முடியுமா? பொறுமைக்கு ஒரு எல்லை வேண்டாமா? இதே வேலையை திமுக காரனை தவிர ஒரு அதிமுக காரன், ஒரு பாமக காரன், ஒரு பிஜேபி காரன், இன்னும் இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி போன்ற இதர கட்சிகளை சார்ந்தவங்க இந்த மாதிரி பேசியிருந்தா அடுத்த நாள் அவனுக்கு ஜெயிலு, அவன் மேல 10 வழக்க போட்டிருப்பாங்க. சவுக்கு சங்கர் மேல என்னத்துக்கு வழக்கு போட்டு கை காலை உடைச்சு கொண்டு போய் உள்ள போட்டாங்க? பெண் காவல்துறை அதிகாரிகளை தவறாக பேசியதால அந்த சவுக்கு சங்கர் மேல எத்தனை வழக்கு போட்டீங்க? கஞ்சா வழக்கு உள்பட குண்டாசு 2 முறை போட்டு 2 முறையும் உடைச்சிட்டு வெளியே வந்தான் அவன். மாரிதாசு மேல வழக்கு போட்டு உள்ள தள்ளிங்க. மாரிதாசு என்ன ஆபாசமா பேசினாரு? கிஷோர் கே சாமி மேல வழக்கு போட்டு உள்ள கொண்டு போய் வச்சீங்க. கிஷோர் கே சாமி என்ன ஆபாசமா பேசினாரு? சாட்டை துரைமுருகனை ஒரு முறைக்கு 4 முறை கொண்டு போய் உள்ள வச்சீங்க. சாட்டை துரைமுருகன் என்ன ஆபாசமா அவதூறுகள் பேசினாரு? இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசாத ஆபாச வார்த்தைகளா? சைதை சாதிக்கு பேசாத ஆபாச வார்த்தைகளா? இன்னும் திமுகவில் இருக்கிற இந்த எச்சக்கலைங்க பேசாத ஆபாச வார்த்தைகளை இவர்களெல்லாம் பேசினாங்க. இவர்கள் மீது வழக்க போட்டு உள்ள கொண்டு போய் வச்சிங்க. இவன் மேல இது வரைக்கும் எத்தனை வழக்க போட்டிருக்கீங்க? இதெல்லாம் ஒரு ஆளுன்னு திமுக எவ்வளவு கீழ்த்தரமா போயிடுச்சு பத்தியா? பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா அவர் உருவாக்கிய இயக்கம் இந்த கேவலமான திமுக. பேரறிஞர் அண்ணா அவர் உருவாக்கிய இயக்கம் இன்னைக்கு மு க ஸ்டாலின் கிட்ட இருக்கின்ற இந்த கேடுகட்ட திமுக. மேடையில் ஏறிக்கொண்டால் மணிக்கணக்கில், மேடையில் ஏறி நின்று கொண்டால் மணிக்கணக்கில் தமிழில் நெறிப்பட பேசியவர் பேரறிஞர் அண்ணா. அப்படிப்பட்ட பேரறிஞரால் உருவாக்கப்பட்ட இயக்கத்துக்கு வந்த சோதனை பார்த்தியா? திமுக வந்துட்டு அந்த இயக்கத்தின் கடைசி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. அதனால இதுவெல்லாம் நடக்கத்தான் செய்யும். இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களின் இந்த அவல நிலையை எண்ணி பார்த்தா நமக்கு உண்மையிலேயே மனசெல்லாம் அப்படியே பதைக்குதுங்க. இவன்லாம் என் கண்ணு முன்னாடியெல்லாம், நானெல்லாம் இருக்கும்போது என் கண்ணு முன்னாடியெல்லாம் இவன் மேடையில் இப்படி பேசிட்டான்னா அந்த மேடையை விட்டு இறங்கவே முடியாது அவனால். என் கண்ணு முன்னாடி இவன்லாம் மேடையில் இந்த மாதிரி பேசிட்டான்னா அந்த மேடையை விட்டு அவனால் இறங்கவே முடியாது.
தன்மானம் உள்ளவன் எவனா ஒருத்தன் கேட்பீங்களாடா அந்த வார்த்தையை நீங்கள்? தன்மானம் உள்ளவன், சுயமரியாதை உள்ளவன், சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை கற்றுத்தந்த இயக்கம்னு சொல்கிறீங்களாடா? வெக்கம் இல்லை உங்களுக்கு? இவன் பேசுகிற பேச்சுக்கும் சுயமரியாதைக்கும் எதனா சம்பந்தம் உண்டா? இவன் பேசுகிற பேச்சுக்கும் தன்மானத்திற்கும் எதனா சம்பந்தம் உண்டா?